உறவினர்கள் கூட்டமைப்பின் சார்பாக இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஐயா காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழாவில் என்னையும் அழைத்தமைக்கு அண்ணாச்சி லூர்து நாடார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து உறவின் முறை தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் பாபநாசம் தஞ்சை மாவட்டம் நாடார் உறவின் முறை சார்பில் வருக வருக என வரவேற்று ஒரு சிற்றுரையாற்ற கடமைப்பட்டுள்ளேன். நமது அண்ணாச்சி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக நமது இன ஒற்றுமைக்காக பலவாறு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதே ஒற்றுமைக்காக கடந்த நூறு வருடத்துக்கு முன்னால் ஐயா ரத்தினசாமி நாடார் அவர்கள் அனைத்து தமிழ்நாட்டு நாடார்களையும் ஒன்றிணைத்து பொறையாறில் அன்று மகாஜனம் என்ற பெயரில் கூட்டத்தை நடத்தி, அன்று போக்குவரத்து கிடையாது, தொலைத்தொடர்பு கிடையாது, அனைத்து உறவின் உறவின் முறைகளையும் சந்திப்பதற்கு எளிதல்ல. இங்கிருந்து இங்கிருந்து கிளம்பி போனால் அஞ்சு நாள் மாட்டு வண்டியில போகணும். அவ்வளவு சிரமப்பட்டு அந்த ஒற்றுமைக்காக அவர் போராடினார். அவர் பெரிய ஒரு ஜமீன் கொடுத்த குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் குடும்ப வீட்டை போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் கணக்கில் உள்ள வீடு தான் அவங்க ஜமீன் குடும்பம். சொந்தமாக அண்ணாச்சியை பற்றி சொல்லணும்னா வா மாதம் மாதம் ஒரு புக்கு வரலாறு எழுதுறாங்க. அதில் ஒரு முறை நாங்கள் ஒரு ரெண்டு தலைவர்களை சந்திக்கக்காண்டி அண்ணாச்சி என்ன தொடர்பு கொண்டார்கள். ஒன்று ரத்னசாமி நாடார், இன்னொன்று பரிசுத்த நாடார். ரத்னசாமி நாடார் வகையற போய் நாங்கள் சந்திக்கிறப்ப அவர் வந்து சொந்தமாக ரயில் விடுறதுக்கே அந்த காலத்தில் வெளிநாட்டு வணிக ஏற்றுமதிக்காக ரயில் விடுறதுக்காண்டி அவர் இடம் ஏற்பாடு பண்ணி பொருளாதார வசதி அந்த அரசாங்கத்துக்கு பொருளாதார வசதி ஏற்படுத்தி கொடுத்த அந்த மகானை அந்த நினைவு தூணை பார்க்குறப்ப அண்ணாச்சி சிவலடிஞ்சு போய் கிடந்துச்சு. எங்க போனாலும் அங்கே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திடுவார். இந்த இடம் நமக்கு வந்து அந்த சிவலடைஞ்சு கிடக்குது, யாரும் பார்வை இல்லாமல் இருக்குன்னு சொல்ற ஒரு காரணத்துக்காக அந்த அரசாங்கத்துக்கும் அந்த பேரூராட்சிக்கும் இங்கிருந்து மனுவை போட்டு அது கடந்த ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டார். அந்த அதுக்கு கடமைக்கு அண்ணாச்சி சொந்தக்காரன்னா ரொம்ப பெருமையா இருக்குது. இதை யாராச்சும் நம்ம மாவட்டத்திலேயோ எங்கேயோ செய்யறாங்கன்றது கேள்விக்குறிதான். அதே மாதிரி திருச்சியில காமராஜர் சிலை செயலாடம் அடைஞ்சிருந்தது. இப்படி ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே போகலாம். அவர் இருந்த இடத்துல இருந்துட்டு விழிப்புணர்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. மற்றும் என்னுடைய சொந்த விஷயத்துக்காண்டி ஒரு மதுவை எதிர்த்து நான் ஒரு ஒரு கோரிக்கைக்காண்டி நம்ம மாவட்ட ஆட்சியர் போகிறப்ப அண்ணாச்சி முழு மூச்சா நின்று அதற்கு நூறு சதவீதம் வெற்றி வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் எங்க இருந்து வருதுன்னா நம்முடைய ஒற்றுமை தான். ஒற்றுமை இல்லை என்றால் இதை நாம் சாதிக்க முடியாது. ஒற்றுமைக்காக அன்று போராடிய ரத்தினசாமி நாடாராகட்டும், அதற்கு பின்னால் வருகிற ஒவ்வொரு தலைவர்களாகட்டும் அந்த ஒற்றுமைக்காக போராடி கொண்டே இருக்கிறார்கள். இன்று ஒற்றுமைக்காக போராடுவதற்கான தலைவர்கள் குறைவாக இருக்கிறது.
ஏனென்றால் நம்முடைய உறவு முறையை சம சமாளிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதுல சில வரவு செலவு, போட்டி, பொறாமை, மற்ற தலைவர்கள், செயலாளர், பொருள் தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல அவ்வளவு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம அடுத்த மாநில அளவிலேயோ மாவட்ட அளவிலேயோ வர வேண்டியிருக்கு. இப்போ அண்ணாச்சி வந்து ஒரு மாவட்ட அளவிலேயோ மாநில அளவிலேயோ வர்றது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் பின்னாடி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, இவர் அப்படியா அப்படின்னு. அண்ணாச்சி என்னட்ட சொல்லுவாங்க, நம்ம போயிட்டே இருப்போம்பா, யார் வர்றவங்க என்கிட்ட வரட்டும், நல்ல காரியம் செஞ்சுட்டே இருப்போம், ஒவ்வொன்றும் பின்னாடி வரலாறு சொல்லட்டும்பாங்க. அந்த அளவு நாங்கள் நெருக்கமாக பழகியவர்கள். அது இல்லாமல் தஞ்சாவூர் பரிசுத்த நாடாருடைய வரலாறை கேட்கறதுக்கு ரெண்டு நாள் தங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு டைமே கிடைக்கல, அவங்க கொடுக்கல, அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அவங்க போய் தங்கியிருந்து அவங்ககிட்ட கேட்குறப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கரை அரசாங்கத்துக்கு மருத்துவக் கல்லூரி தொடங்குவதற்காக இலவசமாக கொடுத்தவர் பரிசுத்த நாடார். தஞ்சை மண்டலமே நம்ம நாடாருடைய கோட்டை சொல்ல போனா, நீங்க சொல்லலாம் நம்ம தென் மாவட்டம் சொல்லி, தஞ்சை மண்டலம் வாரி வாரி வழங்கிய வள்ளல்கள் வாழ்ந்த பூமி. அந்த பூமியில பரிசுத்த நாடாருடைய வரலாற்றை வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று அண்ணாவுடைய சீரிய முயற்சி வந்து தோல்வி அடைந்து விட்டது. அவருடைய புதல்வர்களை கொண்டு சென்று கேட்கும் போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்க இந்த கையில கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுங்க, அந்த அளவு நாங்க பெருமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்பவும் பல ஏக்கர் கணக்கு இன்ஜினியரிங் காலேஜ், மற்ற நிறைய கல்வி நிறுவனங்கள் ஏகப்பட்ட நின்று சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. போய் நம்ம ஒரு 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 கோரிக்கை வச்சோம்னா அந்த பிள்ளைக்கு வேணா உடனே செய்யறாங்க. நாடார்களுக்குள்ள பற்று இருக்குது. மற்றபடி இந்த மாதிரி எங்களுடைய வரலாறை நான் வெளியில சொல்றதுக்கு எங்களை விரும்பவில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்குறப்ப நம்முடைய உறவின் முறைகள், நம்முடைய வரலாறுகள் வளர்ந்து கொண்டே தான் வருகிறது. ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் நம்முடைய நிறுவனங்களோ நம்ம வளர்ந்து விட்ட காரணம் என்றால் நம்ம ஒரு வாரத்தில் பணம் ஏறுறதோ அந்த விஷயம்லாம் இருந்துச்சு. அண்ணாச்சி கூட ஒரு விஷயத்துக்காண்டி பணம் ஏறுறதுக்கு விஷயமா நாங்கள் ஒரு விஷயம் பேசணும். நான் அவர்கிட்ட கூட சத்தியன் டிவியில் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு விவாதத்தில் பேசினோம். அண்ணாச்சி அது விஷயமா நான் பேசினேன், எப்படி பணம் ஏறுறது சம்மந்தம் நான் கொஞ்சம் பண்ணுவேன் அண்ணாச்சின்னு. அண்ணாச்சி பணம் ஏறுற விஷயத்தெல்லாம் நீங்கள் கையை விடுங்க, விட்டுருங்க, நாமெல்லாம் அடுத்த செக்ஷன் வந்தாச்சு. பணம் ஏறுற விஷயம் வந்து நம்ம போக வேணாம், நம்ம வந்து திரும்பி கீழே கொண்டு போக வேணாம். அதனால அந்த கல் விஷயத்தை கூட அண்ணாச்சி கூட எதிர்த்தாங்க, கல் கொண்டு வர்றது வந்து வேணாம், ஏன்னா கல் கொண்டு வந்தாலும் நம்ம திருப்பி பனையேற போயிடுவோம், அதனால போக வேணாம்னு சொல்லி என்ன ஒரு ஒரு அறிவுறுத்தலை சொன்னாங்க. அதை நான் ஏத்துக்கிறேன். மற்றபடி அந்த அந்த பண சம்பந்தமா நம்ம ஒரு ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கப்ப இந்த வளர்ச்சிக்கான சிந்தனைக்குன்னு நம்ம யோசிக்கிறப்ப நம்முடைய கல்வி நிறுவனமா இருக்கலாம், நம்முடைய நிறுவனமா இருக்கலாம், நாடா சமுதாயத்துக்கு ஒரு ரெண்டு சதவீதமாவது நம்ம இட ஒதுக்கீடு கொடுக்கணும். ஏன்னா நான் அதுல பாதிக்கப்பட்ட அண்ணாச்சியோட இப்ப பேசிட்டு தான் வந்தேன். கடந்த வாரம் ஒரு பெரிய தொழிலதிபருக்கு கோடி கோடியா வழங்கி வள்ளலுக்கு நம்ம பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஆனா அந்த வள்ளல் நாடாருக்காண்டி ஒரு விசா கொடுத்தாருன்னு யாராவது சொன்னீங்கன்னா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க நடத்துற கல்வி நிறுவனத்துல ஒரு சதவீதமாவது நாடாருக்கு தகுதியான நபரை, தகுதி இல்லாத வேணாம், தகுதியான நபரை அவங்க கல்வி நிறுவனத்தில் சேர்த்து நம்ம நம்ம சமுதாயத்தை தூக்கி விடலாம். அது எல்லாரும் அவர் கல்வி நிறுவனமா நடத்தலாம், நம்ம ஒரு தொழில் நிறுவனம் நடத்தலாம். நாம வந்து நம்மளுடைய தொழில் நிறுவனத்துல சமுதாயத்துக்குன்னு ஒரு சதவீதமாக சிந்தனை இருந்தால் தான் நம்ம ஒற்றுமையை வளர முடியும்.
அந்த ஒரு சிந்தனை வேற. நாம செய்ய முடியல, நம்ம கல்லாப்பட்டி விட்டு இறங்க முடியாது, நம்மளால நவல முடியாதுன்னா யாராச்சும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு அவனுக்கு ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கொடுத்து நீ இதை பண்ணுயா, என்னால முடியாது. அந்த சிந்தனைக்கு வந்தா நம்முடைய சமுதாயம் வளர்ந்து வளரும். ஏன்னா அவங்க யூனிவர்சிட்டி சாஸ்திரான்ற யூனிவர்சிட்டி போனீங்கன்னா ஃபுல்லா ஐயர் தான் உட்காந்துருக்கான். வேற யாருமே வேற கம்யூனிட்டி யாருமே உள்ள உள்ள ஒரு ஒரு பத்து சதவீதம் வேணா வேற கம்யூனிட்டி இருப்பான், எல்லாமே அவங்க தான். நம்ம நாடார் இன்னைக்கு கல்வி நிறுவனம் போனா நாடார் ஆரம்பிச்சு ஐயர் வேலை கொடுத்துட்றான். நீங்க நடத்துங்க, நீங்க தான் நல்லா நடத்துவீங்க, உங்க பேர் இருக்கு, உங்க ஜாதியோட நேம் இருக்குது. நம்ம மேல நம்பிக்கை இல் நம்பிக்கை இல்லை. அந்த சூழ்நிலையை மாத்தி நம்முடைய வளர்ச்சிக்கான சிந்தனையை இன்னும் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். ஆனால் ஒற்றுமையில் தோல்வியோடு இருக்கிறோம். அரசியலில் நாம ஜீரோவா இருக்கோம். அரசியல் இன்னைக்கு நமக்கான இட இடஒதுக்கீடு ஒதுக்கீடு இல்லை, படிப்புல இடஒதுக்கீடு இல்லை. இதுக்கான போராடுற தலைவனை காணவே இல்லை. அந்த தலைவனை நாம தேடிக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு தலைவரும் நம்ம போயிட்டு ஒவ்வொரு தலைவர் பின்னாடி நாம பயணிச்சோம். ஏன்னா ஒவ்வொரு தலைவர் நமக்கு வந்து வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நாம் பயணிச்சோம். நானும் ஒரு உறவுமுறை தலைவராக இருக்கேன், கிட்டத்தட்ட எட்டு வருஷமா இருக்கிறேன். தொடர்ந்து என்ன ஒவ்வொரு வருஷமா தேர்ந்தெடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா
இனத்தின் முகவரி பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை தமிழ்நாடு நாடார் உறவின் முறை கூட்டமைப்பின் தலைவர் அண்ணன் லூர்து நாடார் அவர்கள் தலைமையேற்று இங்கே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கல்வி கற்ற மாணவர்களுக்கு சீல்டு வழங்கவும் மேலும் நல்ல பல திட்டங்களை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உழைப்பு மென்மேலும் வளர வேண்டும் என்றும் இங்கே கூடியிருக்கின்ற நமது நாடார் உறவின் முறையின் கூட்டமைப்பு தலைவர்களுக்கும் வந்திருக்கின்ற சமுதாய உறவுகளுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வேண்டும்.
வர்ஷினி போட்டியில் முதல் இடம் பெற்ற மாணவி ராஜா சிங் நடுநிலைப்பள்ளி தெற்கு சத்திரம் மாணவி. கட்டாவில் முதல் பரிசு ரக்ஷிதா சிவகிரி. ரக்ஷிதா பஸ். அடுத்து கட்டாவில் முதல் பரிசு பெற்ற ராஜேஸ்வரி வடக்கு சத்திரம். கட்டாவில் இரண்டாம் பரிசு பெற்ற காவண்ணா வர்ஷினி தெற்கு சத்திரம். அடுத்து யாரா? வர்ஷினி.
அடுத்து உரைமுறை மாறிக்கணும்.
ம் குறை மரம் அதிகம்.
உரைமுறை மாறி.
ஒவ்வொரு ஒரே முறையாக ஒரு எல்லாத்தையும் கூட்டம் பாருங்களேன்.
இந்து நமது நாடார் உறவினர் முறை சங்க தலைவர் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது நாடார் உறவினர் முறை சங்க தலைவர் தம்பி திரு லூர்து அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் என முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இது அருகில் உள்ள குத்துக்கல் வல்லசை கிராமம் ஐயாபுரத்தில் உள்ளவன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிக்க நன்றி. நான் மேடையில் அதிகம் பேசி பழக்கம் இல்லை. நன்றி.
கட்டாவில் இரண்டாம் பரிசு பெற்ற கௌசிகா வடக்கு சத்திரம். அடுத்து கட்டாவில்.